Hi viewers and subscribers, நம்ம ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம். இப்போ நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ஒவ்வொருத்தவங்களோட நிலத்தோட டீட்டெயில், அவங்களோட லேண்டோட டீட்டெயில் எல்லாமே நம்ம தெரிஞ்சுக்கிற மாதிரி ஈஸியாக கொண்டு வந்திருக்காங்க. அது பல கன்ஃபியூஷன், விஓ ஆஃபீஸ் போயிட்டு தெரிஞ்சுக்கிட்டு, இல்லை சிட்டா எடுக்க முடியாத, பட்டா நம்பர், சர்வே நம்பர் எதுவுமே தெரியாத பல பேர் வந்து பெரிய குழப்பத்தில் இருப்பாங்க. அது எல்லாத்துக்கும் ஒரு தீர்வு வந்து இப்போ நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து கொண்டு வந்திருக்காங்க. ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக நம்மளோட சர்வே நம்பரு, பட்டா நம்பரு, நம்மளோட எஃப்எம்பி எல்லாமே ஒரே தளத்தில் நம்மளுக்கு இப்போ கிடைக்கிது. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நார்மலாக நம்ம ப்ளே ஸ்டோர் போய்க்கணும். ப்ளே ஸ்டோர் போயிட்டு ஒரு ஆப் இருக்குது, தமிழ் நிலம் அப்படின்னு டைப் பண்ணுங்கள். தமிழ் நிலம் ஜியோ இன்ஃபர்மேஷன் அப்படின்ற ஒரு ஒரு ஆப் இருக்கும். அதை அப்படியே ஓப்பன் பண்ணுங்கள். ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா அது டேரெக்டாக அந்த சைட் உள்ளார போகும். போயிட்டு இப்போ நம்ம எங்கே இருக்கோமோ, ஜியோ லொக்கேஷன் எங்கே இருக்கோமோ அங்கே கரெக்டாக எக்ஸாக்டாக அது போயிட்டு இருக்கும். ஸோ இப்போ அந்த இடத்தோட டீட்டெயில் நம்மளுக்கு வேணும் அப்படின்னா, இப்போது இந்த இடத்த நம்ம இருக்கோம், இந்த இடத்தோட டீட்டெயிலை நான் கிளிக் பண்ணிட்டேன் அப்படின்னா எனக்கு வந்து டீட்டெயில்ஸ் வந்து கேதர் ஆகிருக்கும். ஸோ நான் இப்போ என்ன டீட்டெயில் கேட்க போகிறேன் அப்படின்னா, இப்போ ஓல்டு ஏ ரிஜிஸ்டர்டு எது, இப்போ அந்த பட்டா யார் பேரில் இருக்குது அப்படின்றத நான் பார்க்க போகிறேன். இப்போ பார்த்தோன்னா ஒரு டாபிக் பேர் வருது, யாரோட பேர், அந்த இடத்த எவ்வளோ இது அப்படின்ற மாதிரி எல்லா டீட்டெயிலும் அதில் நம்மளுக்கு வந்துடும். இப்போ எனக்கு பட்டாவை நான் பார்த்துட்டேன், சர்வே நம்பர் அதுதான் தெரிஞ்சுட்டேன். நான் எஃப்எம்பி எடுக்கணும் அப்படின்னா இதை நான் கிளிக் பண்ணேன் அப்படின்னா என்னோடய அந்த இடத்துக்கு எஃப்எம்பி டைரெக்டாக வந்துடும். ஸோ சர்வே நம்பர், பட்டாவோட டீட்டெயில் எல்லாமே ஒரே தளத்தில் நம்மளுக்கு ஈஸியாக நம்மளுக்கு கேதர் பண்ணிடலாம். ஒரு கன்ஃபியூஷன் வேணாம். இப்போ இந்த இடத்த நம்ம இருக்கோம், இதுதான் நம்ம நிலம், நம்மளுக்கு ஆனால் இந்த பட்டாவை பற்றி தெரியாது, சர்வே நம்பரை பற்றி தெரியாது அப்படின்னா இந்த ஆப் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த விஷயத்தை வந்து உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த டீட்டெயில்ஸ் தெரிஞ்சால் அவங்களுக்கு ஏதாவது ஒரு விதத்தில் ஹெல்ப்பாக இருக்கும். Thank you very much.